ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதார் வந்து பர்ஃபெக்டாக வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த அளவு, இதோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட் இந்த காஸ்ட், அதாவது பார்த்துங்க இந்த லாஸ்ட் வந்து பார்த்தீங்களா ஆம்கோட்டு பார்த்தீங்களா, இந்த இடத்துல நல்லா தெளிவாக இப்படி எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படி வச்சிங்கன்னா இங்கே பாருங்கள் 21 வருது. சரிங்களா? 21னா 42 ஆச்சு. சரிங்களா? 42ல் 4 இன்ச்சை நீங்கள் கழிச்சிருங்க. 42 இல்லை 4 இன்ச்சு கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? 38. அதாவது இது வந்து 38 சைஸ்க்கு உண்டான அளவு. இது உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இப்படி தான் வந்து மெஷர்மெண்ட்டுங்கிறது சுடிதாரில் எடுக்கணும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகும். என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த நெக்குக்கு இப்படி தான் வரும். ரொம்ப லோ நெக்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஃபிட்டிங் வந்து வேறு மாதிரி நம்ம வந்து கட்டிங் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நெக்கு இறங்க இறங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ப்ராடு வரும். ப்ளவுஸ்க்கு என்ன மாதிரி வருதோ அதே மாதிரி தான் வந்து சுடிதார்லேயும் வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணி வெட்டுற மாதிரி வரும். அது அந்த மாதிரி வரும்போது நான் உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக போடுறேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ நெக்காக வச்சுருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் கரெக்டாக வெட்டிடுவாங்க. பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து நெக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்படி ரொடபுடன்னு தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட் பண்ண தெரியாமல் கட் பண்ணியிருப்பாங்க. தைக்கிறதும் அதே மாதிரி சரியாக தைச்சிருக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த மாதிரி வரும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்குக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணுற மாதிரி வரும். அப்போ தான் வந்து கரெக்டாக ஃபிட்டிங் வந்து பர்ஃபெக்டாக வரும். இது வந்து அவங்க கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து இதே மாதிரி தான் வெட்ட போகிறோம். பாருங்கள், மெஷர்மெண்ட் வந்து இதுதான். சரிங்களா? ஒரு புரியுற மாதிரி சொல்கிறோம். சரிங்களா? இப்படி தான் வந்து மெஷர்மெண்ட்டுங்கிறது நம்ம வந்து எடுக்கணும். இதுதான் மெஷர்மெண்ட்டு, புரிஞ்சுங்களா? இது வந்து 38 சைஸ்க்கு உண்டான அளவு வந்து வரும். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு ஒரு இன்ச்சு முன்ன பின்ன இருந்ததுன்னா அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக போடுவாங்க, டைட்டாக போடுவாங்க. அதனால உங்களுக்கு வந்து நான் தெளிவுபடுத்துகிறேன், அவ்வளோதான். சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஷோல்டர் 14 இருக்குது. சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு வந்து எப்படி பண்ணுறதுங்கிறது நான் காட்டுறேன். இந்த பக்கம் நான் வச்சுக்கிறேன். வச்சு உங்களுக்கு ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து நீங்கள் கணக்கு எடுத்துக்கங்க. ஹைட் வந்து அளந்துங்க. இப்போ பாருங்கள், ஹைட் வந்து 41 இன்ச்சு இருக்குது. நான் 40 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து 14 இருக்குது. இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து ஷோல்டர்கிட்ட நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிங்க. 14 இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹாஃப் இன்ச்சு தள்ளி வச்சு, அதாவது 14 7 14 7.5 வச்சுங்க. 7.5 இன்ச்சு வச்சிங்கன்னா 15 வரும். ஹாஃப் இன்ச்சு ஷோல்டரில் பிடிக்கிறது போயிடும். ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு இருக்குது. 7 இன்ச்சு இப்படி வச்சு இப்படி மார்க் பண்ணுங்க. இப்படி பாருங்க, இப்படி போட்டுங்க. இது வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இப்போ நம்ம எப்படி இருக்குதோ அளவு அதே அளவில் கரெக்டாக வந்துடும். எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. அவங்க கரெக்டாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க. அதே அளவு தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். லூஸ் டைட்டு எதுவுமே வைக்க கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 21 இன்ச்சு இருந்தது. சரிங்களா?
இப்போ வந்து 21 இருந்தது, அதுலேருந்து 3 இன்ச்சு வந்து நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா துணி விடுவோம் தெரியுங்களா, அது 1 2 3 இங்கே வர 24 வருது. சரிங்களா? 24ல் பாதி வந்து பார்த்தீங்கன்னா 12. இப்படி பாருங்க, 12 இன்ச்சு கரெக்டாக வச்சு கோடு போட்டுருங்க. இது வந்து கரெக்டாக ஒரு எந்த விதமான மிஸ்டேக் வராது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லிட் ஓப்பன் வருது பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக எங்கே வருதுன்னு பார்க்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து பார்க்கணும். நான் உங்களுக்கு வந்து இது எவ்வளோ இருக்குங்கிறது நான் சைடில் அளந்து வச்சிருக்கிறேன். நான் அப்படியே அளந்து உங்களுக்கு நான் காட்டிடுறேன். வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிட் ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா 21.5 வருது. இங்கே பாருங்கள், இங்கேருந்து 21.5 இங்கே வருது. இந்த இடத்துல வந்து மெஷர்மெண்ட்டு ஓப்பன் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து லூஸு டைட் எல்லாம் கேட்பாங்க. அதனால் வந்து நம்ம அது என்னவோ அதுதான் வைக்கணும். அதிகமாக வைக்கக்கூடாது, கம்மியாக வைக்கக்கூடாது. அவங்க என்ன கேட்டுருக்காங்களோ அதான் வைக்கணும். 24 வருது. சரிங்களா? 24 வந்து இருக்குது. 24 இருக்குதுன்னா அதுலேருந்து நம்ம 1.5 இன்ச்சு வந்து ப்ளஸ் பண்ணணும். அதாவது 24னா பாதி வந்து 12 வருது. 13.5 இன்ச்சு வச்சு நம்ம வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணுவீங்க. அது என்ன இருக்கோ அச்சு அசல் அப்படியே வந்துடும். அப்போ வந்து ஹிப்பு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். பாருங்க, 19 இன்ச்சு வருது. சரிங்களா? அதாவது 19 இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து 19 கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஃபிட்டு கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃப் இன்ச்சு ஒன்றும் பிரச்சனை வராது. இப்போ இந்த 19லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு 1 2 3 22 ஆச்சுங்களா? அப்படியே 11 இன்ச்சு இங்கே வச்சுங்க, 11 இன்ச்சு. இப்போ வந்து பேக்கில் வந்து டாட் ஒன்று பிடிப்போம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், 11.25 வச்சுங்க. 11.25 வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கில் டாட் போட்டிங்கன்னா ஃபிட்டிங் வந்து செம்மையாக இருக்கும். பேக்கில் அந்த லூஸ் தொங்குற மாதிரிலாம் வராது, அப்படியே உள்ளே அமுத்துற மாதிரி வந்துடும், கரெக்டாக வந்துடும். இது வந்து ஒரு சிலர் வந்து நம்ம டாட்டுங்கிறத போடுறதே கிடையாது. டாட் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து பக்காவாக வரும். அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ இந்த இடம் நம்ம அளந்துட்டோம் தெரியுங்களா? கீழே வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா அம்பர்லா மாதிரி கேட்பாங்க. இந்த மாதிரி அம்பர்லா மாதிரி கேட்டாங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து அம்பர்லா மாதிரி கேட்டாங்கன்னா அம்பர்லா வச்சுக்கலாம். இல்லை ஸ்ட்ரைட் கட் வேணால் ஸ்ட்ரைட் கட் வச்சுக்கலாம். அவங்களுக்கு பாருங்க 28 இருக்குது கீழே. அந்த 28ல் பாதின்னு பாருங்க 14 வரும். ஒரு இன்ச்சு மடிக்கிறதுக்கு போயிடும். 15 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து இதை வந்து பாருங்கள், இப்படி வந்து கிராஸாக தான் வரும். இது அம்பர்லா மாதிரி வந்துடும். கீழே ப்ராடாக கேட்பாங்க. இது மாதிரி வச்சு மார்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாருங்க கரெக்டாக வந்து இப்படி வச்சுங்க, வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இதுதான் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல 1.5 இன்ச்சு வச்சு பாருங்க இப்படி மார்க் பண்ணிங்க. இந்த இடத்துல 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுங்க. இந்த இடத்துல 1.5 வச்சு மார்க் பண்ணிங்க. இதுதான் வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் மார்க் பண்ணுறேன். நீங்கள் மார்க் பண்ணி விட நீங்கள் இதே மாதிரியே தைச்சிட்டு வந்தீங்கன்னா அதில் என்ன இருக்கோ அதே தான் இருக்கும், ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்கும். எந்த விதமான மிஸ்டேக்குங்கிறது வரவே வராது. இப்போ வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்கு வந்து எவ்வளோ வைக்கணும், 4 இன்ச்சு இருக்குது, ஹாஃப் இன்ச்சு போயிடும். 4 இன்ச்சுக்கு இங்கே பாருங்க, இப்படி ஒரு கோடு போட்டு நெக் வந்து இப்படி டவுன் பண்ணி எடுத்துருங்க, கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்கு பேக்கு ஃப்ரண்ட் எவ்வளவோ அது வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டாக பிசுறு மாதிரி இருக்கும், நான் லைட்டாக அப்படி வெட்டிடுங்க ஒரே மாதிரி. ஒரு சிலருக்கு இருக்காது, ஓகே இருந்ததுன்னா நீங்கள் வெட்டிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே மாதிரி ஓட்டு கதியிலே அழகாக வெட்டுங்க. இப்போ நான் எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி பண்ணிங்க. ரெண்டாவது இதில் மார்க்லாம் பண்ணுவேன், சில மார்க்லாம் அதெல்லாம் அதே மாதிரி மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது, ஃபிட்டிங் வந்து பக்காவாக வரும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், ஆம்கோல் எவ்வளோ இருக்குது தெரியலையே அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் பாருங்கள். ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 9.25 வருது. இங்கே பாருங்க 9.25 அதே தான் வந்துச்சு பார்த்துங்க. 9.25 10.75 வந்துச்சு, சரியாக இருக்கும். சரிங்களா? அதில் என்ன இருக்கோ அதுதான் வருது. ஏன்னா நீங்கள் டவுட் வரலாம்ல, அதுக்காக தான் உங்களுக்கு வந்து காமிச்சேன் நான். பாருங்க, அவ்வளோதான், புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு அர்க்காத் போட்டுங்க, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு அர்க்காத் போட்டுங்க. இந்த இடத்துல தேவையில்லை, ஏன்னா நம்ம வளைவாக இருக்கிறதுனால தேவையில்லை. அப்படியே நம்ம வளைவாக அந்த மார்க் மாதிரி தான் நம்ம வந்து வெட்ட போகிறோம். நீங்கள் ரெண்டு பக்கம் மார்க் பண்ணி வெட்டுறதுனாலும் வெட்டிக்கோங்க. அதாவது மார்க் பண்ணுறதுனா மார்க் பண்ணிங்க. நான் ஒன் சைடு தான் மார்க் பண்ணுவேன். இந்த லெவல் இந்த 1.5 இன்ச்சுங்க நமக்கு வந்து செட் ஆகிடும். அதுதான் உங்களுக்கு வந்து 1.5 இன்ச்சே நீங்கள் வந்து துணி விட்டு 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 கட் பண்ணி மார்க் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து செட் ஆகிடும். நீங்கள் அதிகமாக துணியெல்லாம் விட்டுட்டு இருந்தீங்கன்னா வந்து சிரமமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி இதை நம்ம இப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பேக் வந்து 4 இன்ச் இருக்குது. சரிங்களா? 4 இன்ச்சுக்கு என்ன பண்ணுங்க, இது பாருங்க, ரவுண்ட் நெக் தான் கேட்டிருக்கிறாங்க. அந்த ரவுண்ட் நெக்கை நம்ம வைப்போம். அவ்வளோதான், இது வெட்டிங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா அங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு நிமிஷம் காட்டிடுறேன், பார்த்துருங்க. இப்போ வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கரெக்டாக 5 இன்ச்சு வருது. சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, கரெக்டாக இங்கே வந்து இப்படி வச்சு மார்க் பண்ணிங்க. கரெக்டாக 5 இன்ச்சில் வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. இது வந்து இப்படி மார்க் பண்ணிங்க, அவ்வளோதான். ஏன்னு கேட்டிங்கன்னா நெக்கை வந்து இந்த சுடிதாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு ஆல்ரெடி ட்ரெஸ்லேயே வந்துருக்குது. அதை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து டாட் போடணும். கரெக்டாக 4 இன்ச்சு, அதாவது இங்கேருந்து பாருங்கள், சைட்லேருந்து 2.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணி இங்கேருந்து 4 இன்ச்சு இப்படி போடுங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8.5 இன்ச்சில் கனெக்ட் பண்ணி இப்படி பாருங்க 4 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. இது வந்து டாட் போடுறதுக்காக நீங்கள் வந்து இப்போவே மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. தைக்கும்போது நீங்கள் வந்து அழகாக டாட் பிடிச்சிங்கன்னா அழகாக இருக்கும். ஷேப் வந்து ஃபிட்டிங் வந்து செம்மையாக வரும். இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்து நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வந்து வெட்டிக்கலாம். இப்போ பாருங்க 10.75 வருது. இப்போ வந்து பாருங்க ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம எடுத்துருக்குறோம். இதை வந்து என்ன பண்ணுங்க, இப்படி ஒரு கோர் போட்டுங்க. இப்படியே வச்சு இங்கே ஒரு 3.25 இன்ச்சு இப்படி கோர் போட்டுங்க. அவ்வளோதான். இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இப்படி மார்க் பண்ணுங்க. அதாவது இப்படி வச்சுங்க. இப்போ ஆம்கோல் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 10.75 வரும். அந்த 10.75 வந்து நீங்கள் இங்கே இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிங்க. கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணிங்க. இப்போ இந்த ஸ்லீவ்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இதை வந்து என்ன பண்ணுங்கள், அவங்க வந்து கொடுத்துருக்க அளவு வந்து இப்படி மேலே போடுங்க. இங்கே ஆஃப் இன்ச்சு தள்ளி வச்சு கரெக்டாக இப்படி வச்சுங்க. இது எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. நீங்கள் வந்து ஒரு மதிப்பாக விட்டுனீங்கன்னா மிஸ்டேக் வந்துடும். அதை நீங்கள் தெளிவாக இப்படி மேலே போட்டுங்க. இப்படி போட்டிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், ஸ்கேல் இப்படி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்து கரெக்டாக இப்படி வச்சுங்க. இந்த கேப்பை லைட்டாக விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1.5 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். இதே மாதிரி இந்த ஸ்கேலை வச்சு கரெக்டாக பாருங்க, இப்படி மார்க் பண்ணிங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து லென்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கொஞ்சம் ஒரு 1.5 இன்ச்சு பத்தல. அதுக்கு வந்து நம்ம துணி வந்து ஜாயின் போட்டுக்கலாம். ஏன்னா துணி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஜாயின் போடுற மாதிரி தான் வரும். அதனால் வந்து ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம வெட்டிக்கலாம். நான் எப்படி வெட்டணும் அதே மாதிரி வெட்டிக்கோங்க. வெட்டிட்டீங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, இங்கே ஒர்க்காத்து ஒன்று போட்டுருங்க. இங்கே வந்து கவர் தட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, எடுத்து அந்த ஃப்ரண்ட்ல வந்து லூஸ் வரும் பார்த்தீங்களா, துணி வந்து லூஸ் வரும். அந்த லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக நீ கவர் தட்டு வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஃபிட்டிங் வந்து செம்மையாக வரும். அவ்வளோதான். ஒரு ஆஃப் இன்ச்சுங்க மாதிரி எடுத்துங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் போட்டுருக்க என்ன பண்ணுறோம், இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் வந்து கட் பண்ணுங்க. ஒரு மதிப்பாக கட் பண்ணிங்க. ஏன்னா ஆல்ரெடி துணி நம்ம 1.5 இன்ச்சு தான் கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்க, இது வந்து 1.5 இன்ச்சு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரெண்டாக அப்படி மடிச்சுங்க. மடித்து இப்படி போட்டுங்க. இப்படி போட்டு என்ன பண்ணுங்க, இப்படி போட்டுங்க. போட்டு பாருங்கள், இப்படியே வெட்டிடுங்க. இந்த இடத்துல ஜாயிண்ட் இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். தைக்கும் போது ஜாயின் போட்டுக்கலாம், சரியாக வந்துடும். இதை வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் வந்து எப்படி வெட்டுறதுங்கிறது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, நெக் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, நெக் ஆல்ரெடி வந்து ரெடிமேடில் அப்படியே அவன் கொடுத்துருக்குறான். இதை தான் நம்ம வந்து மேலே வச்சு கட் பண்ண போகிறோம். இது பாருங்க, இந்த அளவுக்கு தான் வந்து நம்ம வந்து தேவை. நெக்கு கேட்டுருக்காங்க, நம்ம வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு வச்சு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இது வந்து தைக்கும் போதெல்லாம் சரியாக போயிடும். இந்த சைடுலாம் டையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பிரித்து விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். இது கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், அதனால வந்து நம்ம லைட்டாக அப்படியே கேப் விட்டு அப்படியே வெட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம லைனிங்கோட இது வந்து கொஞ்சம் ஹைட் அதிகமாக தான் இருக்குது. ஹைட் எவ்வளோ இருந்தாலும் அப்படியே வச்சிருன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து ஹைட் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே வச்சிடலாம். இங்கே வந்து கட்டிங்க, நமக்கு தேவையான கழுத்து அளவுக்கு அப்படியே இருக்கிறத வச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வெட்டிட்டோம். பேக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, ஆல்ரெடி இதுவும் தனியாக இருந்தது, நான் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கரெக்டாக அப்படி மேலே போட்டுங்க. மேலே போட்டு பாருங்க, கரெக்டாக வருதா அப்படின்னு பாருங்க. இது கரெக்டாக வந்துடும். என்ன இருக்குதோ அது அதே தான் வரும், கரெக்டாக வந்துடும். அதனால் வந்து சைடில் பாருங்க, கேப் விட்டு அப்படியே ஒரே மாதிரி வெட்டிங்க. இது அட்டாச் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். வந்து ரெண்டு துணி ஒன்றா வச்சு அடிக்கிறவங்க அடிக்கலாம், கரெக்டாக வச்சு அடிக்கிறவங்களும் அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு விதமாக தைக்கலாம். ஒருத்தர் ஒரு நாள் கை செட் பண்ணிக்குவாங்க, உங்களுக்கு எப்படி வருதோ அப்படி தைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பேக் நம்ம வந்து வச்சுட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த இதெல்லாம் ரெடி பண்ணியே வந்துருக்குது. நம்ம வந்து இதை அப்படியே வச்சு கட் பண்ணால் போதும். இது பாருங்க, இப்படியே வச்சுக்கோங்க. இது எக்ஸ்ட்ரா இருந்தால் பிரச்சனை இல்லை. இது கரெக்டாக அப்படி வச்சு வந்து கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இது வந்து நாட்டெலாம் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து நாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் மிச்சம் இருக்க துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதான் பாட்டம், அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
இது பாருங்க, பாட்டத்துக்கு வந்து ஆல்ரெடி நான் வந்து இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது பாருங்க, இது வந்து சுருக்கு சுருக்காக இருந்தது, நான் கொஞ்சம் அயன் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்ததுன்னா அயன் பண்ணிங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கட்டிங் வந்து கரெக்டாக வரும். அதுக்காக தான் உங்களுக்கு சொல்ல வரேன். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சரி வராது, மேலே கீழே ஒரு கால் சின்னது பெருசு வந்துடும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பாட்டம் வந்து இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இது எவ்வளோ ஹீட் இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். இது பாருங்க, 42 இருக்குது. 42.5 ஓப்பன் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, 7 வருது. 42.5 7. இங்கே பாருங்க, மேலே வந்து 8 இன்ச்சு கேப் விட்டு, அதாவது ஹாஃப் இன்ச்சு விட்டு கரெக்டாக கார்னரில் சொல்கிறேன் உங்களுக்கு 7.5 இன்ச்சு வச்சுங்க. இங்கே 42 வேணும் தெரியுங்களா? இந்த 42.5ல் 43 44 வச்சுங்க. இங்கே 7 வேணும் சரிங்களா? 7க்கு 8 வச்சுங்க. ஒரு இன்ச்சு வந்து பிடிச்சிங்கன்னா போதும், 8 வச்சுக்கோங்க. இப்போ வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல 9 இன்ச்சு வருது. நீங்கள் அதே வந்து என்ன பண்ணுங்க, வச்சுங்க 9 இன்ச்சில் இதை மார்க் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது அப்படியே இதே கொண்டு போயிடுங்க. ஒரு மதிப்பாக கொண்டு போனீங்கன்னா போதும், உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன், கட் பண்ண கட் பண்ண எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடுங்கிறதுக்காக சொல்ல வரேன். இங்கே பாருங்க, அப்படியே வந்து கொண்டு போயிடுங்க. கரெக்டாக மார்க் பண்ணி பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொண்டு போய் அப்படின்னு நிறுத்திடுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு கள்ளி ஒன்று போடுங்க. அப்போ தான் வந்து உட்கார்ந்தாங்கன்னா இந்த இடத்துல வந்து பிடிக்காது. அதனால இந்த இடத்துல கள்ளி ஒரு பீஸ் மாதிரி கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பிடிக்காது, நல்லா ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாக்ஸ் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இது பாருங்க, இந்த பாக்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, 25 இருக்குது. அந்த 25ங்கிறது நம்ம வந்து இங்கே பாருங்க, இதில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். கரெக்டாக அப்படி வச்சுங்க. இங்கே பாருங்க, 25 தேவை, இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுருங்க. 25 தேவை, இங்கே 26 வச்சு மார்க் பண்ணிங்க. இதில் வந்து ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. எது வரைக்கும் 9 இன்ச்சு வருதோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு பாருங்க, ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு போட்டுங்க. நான் அப்படியே வெட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோடு போட்டு வெட்டுறதுனால வெட்டிக்கிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இப்படியே போட்டுங்க கோடு. இதில் வந்து கிராஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக முன்ன பின்ன இருக்கும். அதை வந்து கோடு போட்டுருங்க, ஸ்கேல் வச்சு கோடு போட்டு வெட்டிடுங்க. இதில் ஒரு ஜாயிண்ட் ஒன்று போட்ட மாதிரி வரும்.
அவ்வளோதான். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது பாருங்க, இந்த பக்கம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு, எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். இது பாருங்க, இது வந்து இப்படி போட்டுக்கோங்க. இதே வந்து மார்க் பண்ணிக்கங்க. அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இதை வந்து குழந்து விட்டுருங்க. இது வந்து ஜாயிண்ட் போட்டு தைச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். புரிஞ்சுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாடா வந்து பாருங்கள், இதுலேயே வெட்டிக்கலாம். இதை பாருங்க, இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நாடாவை நீங்கள் கையோட வெட்டிக்கிங்க. நீங்கள் தைக்கும்போது வெட்டலாம்னு நினைக்க வேண்டாம். கையோட வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு வந்து வேலையாயிடும். போட்டு நீங்கள் அந்த டயத்தில் போட்டு நீங்கள் வெட்டிட்டு இருக்க தேவையில்ல. கையோட இப்படி வந்து வெட்டிக்கிங்க. இப்படி பாருங்க, அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து நம்ம வந்து பாட்டமும் வெட்டிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், டைப் பண்ணி விடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.